ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நான் தான் நம்ம கிச்சனில் சமைக்க போகிறேன். சஜாதுக்கு வந்து டூ டேஸ் ரெஸ்ட்டு. அவன் நாளைக்கு வந்து வீட்டுக்கு போகிறான். அதனால இன்றைக்கி நானே சமைக்கிறேன்ட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் பிரியானி தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து எப்படி செய்யலாம், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி பிரியானி செய்யலான்னு பார்க்கலாம். பிரியாணினாலே தடால் புடாலாக நிறைய ஜாமான்லாம் நிறைய அதிகமாக வாங்குவோம் மளிகை பொருளெல்லாம். ஆனால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக செய்யலாம் இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரம் காஞ்சிக்கிட்டோம். ஓகே, நம்ம பாத்திரம் சூடாயிருச்சு. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்குவோம். ஓகே, எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. அதிலே ரெண்டு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய் போட்டுக்குவோம். நல்லா வெடிச்சு வந்துருச்சு. அதிலே வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா வதக்கிப்போம். கொஞ்சம் வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரட்டும். ஓகே, வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிப்போம். இப்போ ஒரு ரெண்டு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்து அறுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஓகே, நம்ம தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இதிலே வந்து சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துப்போம். இன்றைக்கி நம்ம மூணு பேர்த்துக்கு தான் சமைக்க போகிறோம். சிக்கன் அப்படியே கழுவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு போதுமான அளவு உப்பு சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து சிக்கனில் வந்து உப்பு நல்லா ஏறும். ஓகே, இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு வந்து பிரியாணி மசாலாலாம் இன்றைக்கி எதுவுமே போட போகிறதில்ல.
ஒரு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டு முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கோம். அதை தான் இன்றைக்கி சேர்த்துக்க போகிறோம். அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு வந்து இதுவே போதுமானது. எக்ஸ்ட்ரா மசாலாலாம் நம்ம எதுவும் சேர்க்க வேணாம். ஓகே, இப்போ இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து திக்கு தயிர் சேர்த்துக்கலாம். புளிப்பு ரொம்ப புளிக்காத தயிராக இருந்தால் ஓகே. அப்படியே இதில் வந்து ஒரு லெமன் வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். ஏன்னா புளிப்பு வந்து தயிரில் இன்றைக்கி வந்து புளிப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. லெமன் வந்து ஒரு பழம் எடுத்து சேர்த்துக்கலாம். ஓகே, அப்படியே மல்லி புதினா கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதையும் கொஞ்சமாக இதோட சேர்த்துக்குவோம். நான் அப்போ தான் அந்த மல்லி புதினாவோட ஃப்ளேவர் வந்து இந்த சாப்பாட்டில் இறங்கும். ஓகே, அவ்வளோதான். நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம அளவு தண்ணி வந்து எடுத்து ஊற்றிக்க வேண்டியதான். ஒரு டம்ளர் அரிசி வைக்கிறோம் அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கிட்டாலே போதும். ஓகே, நம்ம அளவு தண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அந்த தண்ணியவும் சேர்த்துடலாம் இதில். அந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். கொதிச்சோடனே அரிசி போட்டு அரைக்கிற வேண்டியதான். அதே மாதிரி அரிசி வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி நம்ம ஊற வச்சாச்சு. அப்போ தான் நமக்கு வந்து உடையாமல் முழுசாக அந்த ஒரு சாப்பாடு போல போலன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி வரும். ஓகே, தண்ணி நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை கழுவிட்டு போட்டுற வேண்டியதான். ஓகே, அவ்வளோதான். நம்ம அரிசி போட்டுட்டோம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும் போதே நம்ம இந்த தண்ணியை லைட்டாக எடுத்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சம் வெந்துருச்சுன்னா நம்ம அதெல்லாம் செய்ய முடியாது. உப்புலாம் சேர்த்தா அங்கங்கே போய் உப்பு நின்றுக்கும், புளிப்புலாம் வந்து தனியாக ஒரு இடத்துல போய் ஸ்டோர் ஆயிரும். நம்ம இந்த மாதிரி தண்ணி அரிசியும் தண்ணியுமா இருக்கும் போதே நம்ம அதெல்லாம் சேர்த்துடணும். இப்போ நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சாலே போதும். இது முக்கால்வாசி தம் ஆகிடும். ஓகே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வெறும் ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுலேயே வந்து நமக்கு முக்கால்வாசி தம் ஆயிடுச்சு.
நல்லா அரிசி ஃபுல்லாக வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கிச்சன் மூடி வச்சோம்னா போதும், சாப்பாடு வந்து ஃபுல்லாக தம் ஆகிடும். ஓகே, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கணும். நம்ம எண்ணெயோட நெய் சேர்க்க கிடையாது. நெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுற வேண்டியதான். அப்போதான் நெய்யோட வாசனை வந்து சாப்பாடு ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேயே எண்ணெயோடையே சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வாசனை வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி கடைசியாக நெய் ஊற்றி ஒரு டூ மினிட்ஸ் தம் விட்டால் போதும். நம்ம இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் விடவே இல்லை. ஓகே, அவ்வளோதான். ஓகே, நம்ம சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நல்லா தம் ஆகிடுச்சு. நம்ம அதே மாதிரி அடிக்கடி வந்து சாப்பாடு கிளறிட்டே இருக்கக்கூடாது. அரிசி வந்து அப்படியே உடஞ்சிரும். அடியிலேருந்து லைட்டாக மேலே மட்டும் திருப்பி விட்டால் போதும் நமக்கு. பாருங்க, நல்லா வந்து சாப்பாடு வெந்துருச்சு. அதை நம்ம இறக்கிடுவோம். ஓகே, நம்ம சிக்கன் பிரியானி ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப காரமாக இல்லாமல் குழந்தைங்களும் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா சிக்கன் பிரியானி செஞ்சாச்சு. சிக்கன் ஃப்ரை பண்ணியாச்சு. இது வந்து ஆனியன் ரைத்தா. இது வந்து நம்ம மக்கான் பாயாசம். நம்ம ஆல்ரெடி இது வந்து வீடியோ போட்டிருப்போம் மக்கான் பாயாசம் பண்ணி. அதை வந்து கொஞ்சமாக பசும்பால் ஊற்றி பண்ணியாச்சு. ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம லன்ச் முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக வந்து வெள்ளிக்கிழமை வந்து எலெக்ஷன் இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஓக்கம் ஓட்டை வந்து பதிவு செய்யுங்க. ஏன்னா வந்து நம்ம ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்கிறது நம்மளோட உரிமை. நல்ல ஒரு அரசு நம்ம நாட்டுக்கு வரணும்னா கண்டிப்பாக எல்லாருமே ஓட்டு போட்டாகணும். பதினெட்டு வயசு பூர்த்தியான எல்லாருமே ஓட்டு போடுங்க. நம்மளுடைய அரசை நம்மளே தேர்ந்தெடுப்போம். முழுமையாக நூறு சதவீத வாக்குகளை எல்லாருமே போடுங்க. ஓகே, இது என்னால் ஒரு முடிஞ்ச சின்ன ஒரு விழிப்புணர்வுன்னு வச்சுக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி நம்மளோட லன்ச் முடிஞ்சுது. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது இந்த சிக்கன் பிரியானி செய்கிறது. அதே மாதிரி நான் சிக்கன் பிரியாணிலாம் செய்யணுன்னா மொதல் நாளே வந்து ஜாமான்லாம் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வைப்பேன், மளிகை ஜாமான்லாம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சு டக்குன்னு செஞ்சுறது ரொம்ப ருசியாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதே கிடையாது நம்ம சேனலை. நம்ம நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற ஒரு சின்ன உதவி, அந்த நீங்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப்னு நினைப்பீங்க, ஆனால் அது வந்து ஒவ்வொரு யூடியூபர்ஸ்க்குமே வந்து அது பெரிய ஒரு ஒரு சக்ஸஸ். என்னோட இந்த யூடியூப் பயணத்தில் நிச்சயமாக எனக்கான வெற்றி உங்கள்கிட்ட வருங்கிற நம்பிக்கையோடு தான் நான் வீடியோ போடுறேன். ஒரு பெண்ணாக இருந்து சாதிக்கிறதுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. நிச்சயமாக அந்த நான் சாதிப்பேங்கிற நம்பிக்கை எனக்குமே இருக்குது. அந்த வெற்றியை நீங்கள் எனக்கு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையோடு தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் போடுறேன். ஓகே, மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி லைக் பண்ணுங்கள். Okay, bye.